அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். பால்சாமிகள், தஞ்சாவூர். மேளக்காரர் ஞானம் பெற முடியாதா? ஏளனம் செய்தவர்களின் குரலை நசுக்கிய மகான். வானத்தில் பறந்தும் தண்ணீரில் நடந்தும் காட்டிய அற்புத siddhar. 1850களில் தஞ்சையில் பால்சாமிகள் என்றால் தெரியாதவர்கள் இருக்க முடியாது. பால்சாமிகள் என அழைக்கப்படும் இவரது உண்மையான பெயர் நாராயண ஞான தேசிகர் என்பதாகும். இவர் தங்கி அருளாசி வழங்கி வந்த இடத்தை பால்சாமிகள் மடம் என அழைக்கிறார்கள். தஞ்சாவூரை ஒட்டி உள்ள கரந்தை பழைய திருவையாறு செல்லும் சாலையில் இந்த பால்சாமி மடம் இருக்கிறது. பால்சாமிகள் மடத்திற்கு நாங்கள் சென்றபோது பழைய மடத்திற்குரிய எல்லா அடையாளங்களும் இருந்தன. இறைவனின் திருவருள் பெற்று விளங்கும் ஞானிகளின் வரலாறுகளை வாசித்து அல்லது கேட்டு பக்தி சிரத்தை பூண்டு வணங்கி வந்தால் அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நால்வகை பயன்களையும் பெறலாம் என்பது ஆன்றோர்களின் வாக்கு. அவ்வாறு இறைவன் திருவருள் பெற்று விளங்கும் ஞானிகளில் தஞ்சை கரந்தையில் சமாதி ஆலயம் கொண்டு அருளாட்சி புரியும் ஸ்ரீ பாலைய ஞான தேசிக சுவாமிகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவராவார். பாலைய ஞான தேசிக சாமிகள், பாலைய சாமிகள், பாபநாசம் சாமிகள் போன்ற பெயர்களும் இவருக்கு வழங்கப்பட்டு வந்திருக்கின்றன. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் என்ற ஊரில் சாமிகள் பிறந்திருக்கிறார். அவரது பெற்றோர் மேளம் வாசிக்கும் தொழில் செய்து வந்திருக்கின்றனர். ஆரம்பக் கல்வி முடித்த சாமிகளுக்கு மேளம் வாசிக்கும் தொழிலை கற்றுக் கொடுப்பதற்கு அவரது பெற்றோர் முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் சாமிகளின் மனம் இறைவனை நாடிச் சென்றது. சிறு வயதிலேயே புராண சொற்பொழிவுகளையும் ஆன்மீக சொற்பொழிவுகளையும் ஆர்வத்துடன் கேட்டு வந்தார் பால்சாமிகள்.
ஐயாவுக்கு வந்து ஈஸ்வரனே வந்து டைரெக்டாக இப்போ அந்த மந்திர இது வந்து சொன்னதுன்னு சொல்கிறாங்க. திருவலஞ்சுழி இருக்குல்ல, திருவலஞ்சுழி சுவாமிமலை, திருவலஞ்சுழி சுவாமிமலையில் உள்ள கோயில் ஒரு விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது அங்கே, பெரிய கோயில் திருவலஞ்சுழியில். அங்கே தான் ஐயாவுக்கு வந்து அந்த தீட்சை கிடச்சதாக சொல்கிறாங்க.
சாமிகள் எப்போதாவது மேளம் வாசிக்கச் செல்வதுண்டு. அந்த சமயத்தில் அவரது மனம் முழுவதும் ஆன்மீக சொற்பொழிவு மீது நாட்டம் கொண்டிருந்ததால் மேளம் வாசிப்பதில் கவனம் செல்லவில்லை. ஒரு நாள் அவருடன் வந்தவர்கள், உனக்கு அறிவில்லையா, எதை நினைத்துக் கொண்டு வாசிக்கிறாய் என்று திட்டியிருக்கிறார்கள். ஒத்துக்குழலை அவர் சரியாக ஊதவில்லை. அப்போது சாமிகள் திடீரென நிட்டையில் ஆழ்ந்து போனார். சிறிது நேரத்தில் நாதஸ்வரம் ஆனது அவரது வாயை விட்டு விலகி மார்பில் விழுந்தது. நாதஸ்வரக்காரர்கள் வியந்து பாராட்டும் அளவுக்கு தானாகவே ஊதிக்கொண்டிருந்தது. இந்த அற்புத நிகழ்ச்சியைக் கண்டு நாதஸ்வரம் வாசிப்பவர்களும் மற்றவர்களும் திகைப்படைந்தார்கள். சுமார் 3 மணி நேரம் சாமிகள் கண்மூடி நிட்டையில் இருந்ததாகவும் அந்த 3 மணி நேரமும் ஒத்துக்குழல் இசைத்துக் கொண்டே இருந்ததாகவும் சொல்கிறார்கள். பால் சாமிகள் கண்களை திறந்த பிறகுதான் அந்த ஒத்துக்குழல் வாசிப்பதை தானாக நிறுத்தியிருக்கிறது. இதைக் கண்டதும் அங்கிருந்த மக்கள் அனைவரும் பால் சாமிகளின் திருவடிகளின் மீது தலையை வைத்து வணங்கினார்கள். தாங்கள் நல்லறிவு இல்லாமல் இகழ்ந்து பேசியதை மன்னிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள்.
இது வாசிக்கும் பொழுது தன்னை மறந்து அது தனியாகவே போய் நின்று வாசிச்சுருந்துருக்கு. அதை சொல்கிறாங்க. இந்த வாசிச்சுட்டு இருக்கும்போது தன்னை மறந்து அவங்க தியானத்துக்கு போயிடுவாங்களாம். அந்த இது மட்டும் தனியாக வாசிச்சுருந்துருக்கு. அது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு ஐயா வாழ்ந்த காலத்துலன்னு சொல்கிறாங்க.
உண்ண உணவு, உடுத்த உடை, படுக்க இடம் என எதுவும் நினைவில்லாமல் நாட்கணக்கில் தியானத்தில் ஈடுபட்டார் பால் சாமிகள். சாமிகளுக்கு நிர்விகற்ப முறையில் ஜீவசமாதியாக வேண்டும் என்பதே ஆசையாக இருந்தது. அதனால் தகுந்த குருவைத் தேடி ஊர் ஊராகச் சென்றார். ஒருமுறை திருவலஞ்சுழி என்னும் ஊரில் இருந்தபோது ஞானி ஒருவரை சந்தித்தார். அவர்தான் பற்றுகள் யாவற்றையும் தூரத்திலே வைப்பதே துறவு என்று பட்டினத்தடிகள் கூறியதை உபதேசித்து ஆன்ம நிட்டையின் மேலான நிலையான நிர்விகற்ப சமாதி நிலையை கற்றுக் கொடுத்தார். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். ஈசனுடைய அருளால் பால்சாமிகளுக்கு எண்வகை சித்துகளும் எளிதாக கைகூடியது. இந்த 8 சித்துகளில் ஒன்றிரண்டைத் தவிர சாமிகள் மற்றவற்றை பயன்படுத்தவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சாமிகள் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு ஆடையில் அமர்ந்தபடியே பயணித்து விடுவார். இவ்வாறு Tamilnadu முழுவதும் அவர் பறந்தே சென்றதாகவே அவர் கூறியிருக்கிறார். பால்சாமிகள் எப்போதும் வெண்மை நிற ஆடைகளையே விரும்பி அணிந்திருப்பார். தில்லை மரம் என்று ஒரு வகை மரம் உண்டு. இந்த மரத்தின் பாலானது யோகிகளைத் தவிர மற்றவர்களின் மீது பட்டால் அந்த இடமே வெந்து போகுமாம். இம்மரம் வேதாரண்யம் அருகே கோடியக்காடு என்ற இடத்தில் மிகுதியாக இருந்தது. இம்மரம் பற்றி கோரக்கச் siddhar தனது மறைவாகடம் என்ற நூலிலும் கருவூரார் தனது வாதகாவியம் என்ற நூலிலும் விரிவாக எழுதியிருக்கிறார்கள். இம்மரத்தின் பாலை யோகிகள் விதிப்படி உண்பதால் அவர்களின் உடலில் உள்ள நோய்கள் அகன்று உடல் பலமாகிவிடும். பால்சாமிகள் இந்த விதி அறிந்தவர் என்பதால் அந்த தில்லை மரத்தின் பாலை கோடியக்காட்டிற்கு சென்று உண்டு வருவதை வழக்கமாக வைத்திருந்தார். இவ்வாறு தில்லை மரத்தின் பாலை சாமிகள் அடிக்கடி உண்டதால் அவருக்கு பால் சாமிகள் என்ற பெயர் ஏற்பட்டது.
அவங்க வாழ்ந்த காலத்தில் அவங்க வந்து தில்லை பாலுன்னு ஒரு பால் இருக்காம். தில்லை பாலுங்கிறது அது மேலே பட்டாவே வந்து வெந்து போயிடுமாம். அது வந்து வேதாரண்யத்தில் அந்த மரம் இருந்திருக்கு. ஐயா வந்து வான்வழியாக போய் அந்த பாலை சாப்பிட்டு வந்து அந்த பாலை வந்து ஒரு அளவு சாப்பிட்டோம்னா உடம்பு வந்து காயகல்ப திரகமாக மாறிடுமா. அந்த பாலை போய் வான்வழியாக போய் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வந்துடுவாங்களாம் இங்கே. இதனால தான் வந்து அவங்களுக்கு பால்சாமின்னு பேர். அவங்க பேர் வந்து நாராயணசாமின்னு பேர். இந்த தில்லை பால் சாப்பிட்டதுனால தான் ஐயா வந்து பாலுசாமி பாலுசாமின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தில்லை மரம் வந்து இன்னமும் வேதாரண்யத்தை பக்கத்தில் கோடியக்கரையில் இருக்குது. அங்கேயும் குரு பூஜை பண்ணுறாங்களாம். ஐயா போய் சாப்பிட்ட இடம் இருக்குல்ல, அந்த தில்லை மரம் பால் சாப்பிட்ட இடமும் இன்னமும் இருக்குது. அங்கேயும் குரு பூஜை பண்ணுறாங்க அந்த பகுதி மக்கள். ஐயா இங்கே சமாதியாக இருக்கார்.
பால்சாமி மடத்திற்கு அருகே வடவாறு என்ற ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஆற்றின் நடுவில் உள்ள ஓர் அரசமரத்தடியில் சாமிகள் ஒரு நாள் நிட்டையில் ஆழ்ந்திருந்தார். அப்போது கண்டைக்கால் அளவே ஓடிக்கொண்டிருந்த நீரானது நேரம் செல்லச் செல்ல அதிகரிக்கத் தொடங்கியது. ஒரு கட்டத்தில் ஆற்று நீரானது சாமிகளை இழுத்துச் சென்றது. ஆனால் நிட்டையில் அமர்ந்திருந்த சாமிகள் நீரின் மீது அப்படியே அமர்ந்திருந்தார். அவர் சாயவோ நனையவோ இல்லை. நீர்ப்பெருக்கோடு அவரும் சென்று கொண்டிருந்தார். இதனைக் கண்டவர்கள் சாமிகளுக்கு ஏதாவது ஆகிவிட்டிருக்கும் என்று அஞ்சினார்கள். ஆனால் மறுநாள் சாமிகள் வழக்கமாக இருக்கும் இடத்தில் அமர்ந்திருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள்.
இது இந்த வெண்குடிங்கிற கிராமத்தில் ஒரே டயத்தில் 9 வீட்டில் சாப்பிட்ருக்காரு ஐயா. ஒரே டயத்தில் 9 வீட்டில் சாப்பிட்ருக்காரு. இது அவர் வாழ்ந்த காலத்தில் இது நடந்திருக்கு.
ஒரு நாள் சாமிகள் நிட்டையில் ஆழ்ந்திருந்தபோது உயர் சாதிக்காரர்கள் இருவர் சாமிகளைப் பார்த்து, இவரைத் தெரியுமா? இவர்தான் மேளக்கார சாமியார். தாளமடிக்கத் தெரியாமல் ஒத்து ஊதத் தெரியாமல் சாமியாராகிவிட்டார் என்று ஏளனம் செய்தார்கள். சற்று நேரத்தில் அவர்களது நாக்கு குழறத் தொடங்கியது. அவர்களால் பேச முடியவில்லை. சற்று நேரத்திலேயே தவறு செய்துவிட்டோம் என்று உணர்ந்து கொண்டார்கள். பின்னர் சாமிகளின் காலடியில் விழுந்து மனதார மன்னிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். தவறை உணர்ந்த அவர்களை சாமிகளும் மன்னித்து அருளினார். பால் சாமிகளின் தெய்வத் திருவருள் மீது நம்பிக்கை உடையவர்கள் தங்களுக்கு நோய் வந்தால் மருத்துவர்களையோ மருத்துவ சாலைகளையோ நாடிச் செல்வதில்லை. அதற்கு மாறாக சாமிகளை தேடிக் கண்டுபிடித்து முறையிடுவார்கள். உடனே சுவாமிகள், உன்னுடைய பிணி தீர்ந்துவிடும் போ எனக் கூறி திருநீரை அளிப்பார். அந்த வகையில் எண்ணற்ற மக்களின் நோய்களை சாமிகள் போக்கி அருளினார். எங்கும் வியாபித்திருப்பது கடவுளின் தன்மை.
பால்சாமிகளிடம் அந்த தன்மை அமைந்திருந்தது. தற்போது மடாலயம் அமைந்துள்ள இடத்தில் சுவாமிகள் நீண்டகாலம் தங்கியிருந்து தியானம் செய்து வந்தார். சாமிகள் இங்குள்ள தரையில் படுத்திருக்கும் போது ஏராளமான சிறுவர்கள் அவரிடம் வந்து லட்டு, மிட்டாய், பழம் முதலியவற்றை விரும்பிக் கேட்பார்களாம். சாமிகள் மறுகணமே அச்சிறுவர்களுக்கு அவர்கள் விரும்பியதை வரவைத்துக் கொடுப்பார் என்று கூறுகிறார்கள். பெரும் சித்தராக விளங்கிய பால்சாமிகள் தனது இறுதிக் காலத்தில் தஞ்சை மாநகரத்தில் சதாசிவராயர் என்பவருடைய தோட்டத்தில் நிட்டையில் இருந்தபடியே ஜீவசமாதியானார். அதாவது 1881ஆம் வருடம் மார்கழி மாதம் 11ஆம் தேதி திருவோண நட்சத்திரத்தில் சுவாமிகள் நிர்விகற்ப முறையில் ஜீவசமாதியானார். இதைத் தொடர்ந்து சாமிகளின் உடல் மீது ஜீவசமாதி ஆலயம் எழுப்பப்பட்டது. பால்சாமிகள் மீது பூண்டியைச் சேர்ந்த தர்மலிங்கம் என்பவர் தோத்திரப் பாடல்களை இயற்றியிருக்கிறார். தற்போது பால்சாமிகள் மடத்தை நாடி ஏராளமான மக்கள் வந்து செல்கிறார்கள். அவர்கள் வேண்டுவது எல்லாம் அப்படியே நடப்பதாக கூறுகிறார் சக்தி வடிவேலன் என்பவர்.
இங்கே நிறைய பேர் நம்பி வர்றாங்க. வந்து வர்றவங்களுக்கு அவங்களுக்கு உரியது என்னவோ அது வந்து நடக்குது. நான் 2004லேருந்து கிட்டத்தட்ட 20-22 வருஷமாக இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். ஐயாட்ட கண்கண்ட தெய்வமாக இருந்து அவங்கள நல்வழிப்படுத்துறது, வழியை காமிக்கிறது.
உடல் நலம் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் இங்கு வந்து நலம் பெற்று சென்றுள்ளதாகவும், வழக்கு தொடர்பான சிக்கல் இருப்பவர்கள் இங்கு வந்து தீர்வு பெற்றுச் சென்றுள்ளதாகவும் கூறுகிறார்கள்.
வந்து நிறையா பேர் வந்து கோர்ட்டு கேஸு கூட சில பேர் முறை நியாயமாக இருக்கணும். அந்த கோர்ட்டு கேஸ் அவங்களுக்கு நியாயமான முறையில் தீர்ப்பு கிடைக்கணுமா, அது மாதிரி தீர்ப்பு கிடைச்சிருக்கு. உடல் சில பேர் கூட சொல்லுவாங்க, பழைய சாமியார் ஒருத்தர் சொன்னார், இந்த முதுகெலும்பு இருக்குல்ல அதுவே ஃப்ராக்சர் ஆகி ஒருத்தர் வந்து தியானம் பண்ணி கிளியர் ஆகிருக்கு. வேலை வாய்ப்பு வந்து நிறையா பேர் வந்து தியானம் பண்ணுவாங்க, டக்குன்னு வேலை வாய்ப்பு கிடச்சி போயிடுவாங்க, செட்டில் ஆகிடுவாங்க. இங்கே நிறையா பேர் வேலை கிடைக்கல, திருமணம் ஆகலை, இது மாதிரி பல இதை வச்சு வருவாங்க. வந்து தியானம் பண்ணுவாங்க, விளக்கு போடுவாங்க, கிளியர் ஆகிடலாம்.
பால்சாமிகளின் ஜீவசமாதி தஞ்சையிலிருந்து பழைய திருவையாறு செல்லும் சாலையில் வடக்கு வாசல் என்ற முகவரியில் இருக்கிறது. கார் மற்றும் பேருந்து மார்க்கமாக பயணிக்கலாம். வாருங்கள், அனைவரும் பால்சாமிகளின் ஜீவசமாதிக்குச் சென்று மகானின் அருளை பெற்று வருவோம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. GPay மூலம் செலுத்த 9176564723.